Hi friends, welcome to Trend Option. பார்க்கணும்னா தனுஷ் அண்ணாவோட ராயன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் திரைப்படத்துக்கு சவால் விடுற ரேஞ்சில் வந்து புக்கிங் போயிட்டு இருக்கு. என்னடா சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ராயன் திரைப்படம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 15,000 டிக்கெட்ஸ் தாண்டி ஒன் ஹவரில் புக்கிங் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா deadpool and wolverine திரைப்படம் ரிலீஸ் ஆச்சுல, ஸோ அந்த திரைப்படம் வந்து ஒரு 17,000 டிக்கெட்ஸ் வந்து புக்கிங் ஆகிட்டு இருக்கு ஒன் ஹவரில் வந்து. அதில் என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, டெட்பூல் அண்ட் வால்வரின் வந்து ரெண்டு பெரிய நடிகர்கள் இருக்காங்க. ரியான் ரெனால்ட் இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து ஹக் ஜாக்சன் இருக்கார். ஓகேங்களா? அவங்க வந்து டெட்பூல் அண்ட் வால்வரின்ஸ் ரெண்டு பெரிய நடிகர்கள் இருக்காங்க. இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெட்பூல் அண்ட் வால்வரினில் வந்து பார்த்தீங்கன்னா 2D, 3D, அப்புறம் வந்து ஐமேக்ஸு 2D, அப்புறம் வந்து MX 4D, அப்புறம் 4DX சொல்லிட்டு ஏகப்பட்ட சினிமாஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லைன் அடிக்கிட்டே போகுது. தனுஷ் அண்ணாவோட திரைப்படம் வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூணு லாங்குவேஜ் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனாலும் புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரேட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,21,000 ஓட்ஸுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டெட்பூல் அண்ட் வால்வரினுக்கு வந்து உலகம் ஃபுல்லாக மக்கள் வந்து டெட்பூல் அண்ட் வால்வரின் பார்ப்பாங்களே, ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தனுஷ் அண்ணாவோட திரைப்படம் தமிழில் மட்டும் பார்த்தீங்கன்னா 71,000 ஓட்ஸ் வந்து வாங்கியிருக்கு இப்போ இருக்கும் புக் my ஷோவில் வந்து. ஸோ மக்கள் அதிகமாக வந்து ஓட் பண்ணி இருக்க படம் வந்து பார்த்தீங்கன்னா டெட்பூல் அண்ட் வால்வரின். மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்கக்கூடிய திரைப்படமும் ராயன் திரைப்படம். புக்கிங் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. லைக் 14,000லேருந்து 15,000 போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெட்பூல் அண்ட் வால்வரின் திரைப்படத்தோட புக்கிங்கே ஒன் ஹவரில் பிரேக் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ யோசிச்சு பாருங்கள், ஹாலிவுட் திரைப்படத்துக்கு கோலிவுட் திரைப்படம் தனுஷனோட திரைப்படம் புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயராக போயிட்டுருக்காப்புல. ஸோ அதுதான் தனுஷ் ராயனோட ஒரு சம்பவமாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.